Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, veg குருமா Hotel ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. அது கூடவே டபுள் டக்கர் தோசையும் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காய் கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது மூணுத்தையும் நான் கட் பண்ணி தன்னை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு காய்க்கு தேவையான அளவுக்கு உப்புலாம் சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பட்டை, நாலு பச்சை மிளகாய், ஆறு ஏழு முந்திரி. முந்திரி இல்லாத பட்சத்தில் பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பிரியாணி இலை, நாலு பட்டை, சின்ன பட்டையாக இருந்தால் நாலு, பெரிய பட்டையாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கிராம்பு ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடவே இஞ்சியும் பூண்டையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தட்டி இது கூட சேர்த்துருக்கேங்க. நம்ம பேஸ்ட்டாக சேர்த்துறத விட தட்டி சேர்த்துறப்போ அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவும் சூப்பராகவே இருக்கும். இப்போ வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கி வேகட்டுங்க. நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது கூட ஒரு மூணு தக்காளியை குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. இப்படி கலந்து விட்டுட்டு இது கூட வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த வெஜிடபிள்ஸும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே தேங்காய் பேஸ்ட்டும் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம குழம்பு கெட்டியாக இருந்தாலே போதும். இல்லை உங்களுக்கு கூட குறைய வேணும்னாலும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா மசாலாலாம் நல்லா வெந்து அழகாக குழம்பு நமக்கு தயாராகிடும். நல்லா கொதிக்க விட்டுருங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கூட குறையுந்தான் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஹோட்டலில் வைக்கிற veg குருமா மாதிரியே நம்மளோட குருமாவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. குழம்பும் நமக்கு ரொம்ப நல்லா தயாராகிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குருமா வந்து தோசை, இட்லி, சாப்பாடு, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக veg குருமா எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இப்போ இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான டபுள் டக்கர் தோசை தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
இந்த தோசை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றதுனால நான் வந்து வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவேங்க. இல்லை நீங்களும் சாப்பிட்றீங்க, பெரியவங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் நல்லாவே இருக்கும். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாலும் பச்சை மிளகா சேர்த்துலைங்க. குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, அதனால் இந்த கலந்து எடுத்து வச்சுட்டு ஒரு தோசையை நம்ம லேசாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மேலெல்லாம் எண்ணெய் நல்லா விட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு தோசையை நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த தோசை மேலே நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க அந்த முட்டை மசாலா இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூடவே தோசையோட எல்லா பக்கமும் வர மாதிரி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தோசையோட எல்லா பக்கமும் வர மாதிரி எடுத்து விட்டுட்டேன். இப்போ இதுக்கும் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. தோசையெல்லாம் ஒரு பக்கம் தான் நம்ம வேக வைக்க போகிறோம் அப்படின்னால நல்லா மொறு மொறுன்னு வேகிற மாதிரி அப்படியே நம்ம விட்டுடலாம் ஒரு பக்கம். இப்போ இது மேலே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மல்லி வ மல்லிப்பொடி வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், பார்க்காதீங்க இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அந்த மல்லிப்பொடி இட்லி தான் நம்ம இது கூட இட்லி பொடி, மல்லி எப்படி வேணாலும் சொல்லலாங்க. நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பொடியை தூவிட்டு நம்ம வந்து இன்னொரு தோசை சுட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இது மேலவே வச்சுக்கலாம். இப்போ நல்லா அந்த மாதிரி அமைக்கி விட்டோம்னா அந்த தோசை முட்டையோட ஒட்டி சூப்பராக நமக்கு தயாராகிரும். இதில் வந்து ஒரு தோசை சாப்பிட்டாவே போதுங்க, வயிறு ஃபுல்லாயிரும். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றதுனால ஆளுக்கு பாதியாக நான் கட் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ நம்ம இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. ஆயில் விட நெய் விட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பக்கமும் வெந்துச்சுன்ட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவும் சூப்பராக ஒரு டபுள் டக்கர் தோசை எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். யாரெல்லாம் இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பாதியாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே திருப்பி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டபுள் டக்கர் தோசை எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இப்போ இது கூட வெஜ்ஜு குருமாவும் நம்ம ஊற்றிட்டு நல்லா ஊற விட்டு சாப்பிட்றப்போ இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் டின்னருக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக வெஜ்ஜு குருமாவும் டபுள் டக்கர் தோசையும் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.